இந்த குதிக்கால் வலி ரொம்ப காமனு. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்க, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கவங்க, சேர்ல டக்குன்னு வந்து உட்காந்து எஞ்சா வலிக்குது, படுத்து எஞ்சா காலையில ரொம்ப வலிக்குது. ஜென்ரலாக இந்த பின்னாடி பக்கம் வலி, இதெல்லாம் கண்டிஷன் ஒன்று வேறு. ஒன்று plantar fasciitis, fat pad syndrome, retrocalcaneal bursitis, இல்லை பின்னாடி டெண்டோ அக்கிலிட்டிஸ், டெண்டனைட்டிஸ், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் மாறும். பட் ஜென்ரலாக எல்லாத்துக்கும் ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன். என்னன்னா, இது எல்லாத்துக்கும் பண்ணலாம். பட் வலி ஒரு வேளை இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. ஒரு தேவைப்பட்ட ஆர்த்தோபெடிஷன் பார்த்துருங்க, இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் நியர்பை செக் பண்ணுங்க. என்னன்னா சிம்பிளாவே நடக்கும்போது டோலன்றாங்களேன், குதிக்கால் லைட்டாக தூக்கிடுங்களேன். இப்படி ரெண்டு காலும்மா. நான் இப்போ டோல நிக்கிறேன், தெரியுதா உங்களுக்கு? இது இந்த பொசிஷன்ல நின்று நடக்க ஆரம்பிச்சிருங்க. அது கூட நான் இப்படி நடக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. டோல தான் நடக்கிறேன் நான். ஸோ இது மாதிரி கேஷ் நடக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் பழக ஆரம்பிங்க. ஒரு மாதிரி இருக்கும், சொல்ல புரியுது. பட் ஆனால் நீங்க நடந்துட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நாள் நடந்துட்டு உங்க வலி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எக்ஸப்ட் டெண்டோக்லிஸ், இந்த இடத்துல வலி இருந்தால் மட்டும் வேண்டாம், ஏன்னா சம்டைம்ஸ் இது ஜாஸ்தி ஆகலாம். இந்த சைடு வலி இருந்தால் கூட பண்ணலாம். இது இப்போ ரெட்ரோகல் பர்சைட்டிஸ் அந்த ஒன்று ஒன்றுக்கும் மாறும். பட் இதை ஃபாலோ பண்ணிட்டு சொல்லுங்களேன். Thank you.